ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடகங்களை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பரிதிமாற் கலைஞர் தான் இந்த ரூபாவதி கலாவதிங்கிற நாடகம் எழுதினார். இவர் இந்த மானவிஜயம் அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருப்பார். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேரமான் களவழி நாற்பதை ஃபாலோ பண்ணி எழுதியிருப்பார். சேரமான் கணுக்கால் இரும்பொறைக்கும் சோழன் செங்கணானுக்கும் நடந்த போர் வரலாற்றை கூறும் அந்த களவழி நாற்பதை தழுவி எழுதியிருப்பார். மானவிஜயம் அப்படிங்கிற ஒரு நூலை பரிதிமாற் கலைஞர் எழுதியிருப்பார். பரிதிமாற் கலைஞரை பற்றி அடிக்கடி ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏழு பருவ மங்கையரை பற்றி கூறும் இலக்கியம் எதுன்னு கேட்குறாங்க. உலா. ஏழு பருவ மங்க, அதாவது ஏழு பருவ மங்கையரை பற்றி சொல்கிறது உலா. அதாவது முன்னெழு நிலை பின்னெழு நிலை அப்படின்னு உலாவுக்கு இன்னொரு சிறப்பு பெயர் இருக்குது. திருக்கயிலாய ஞான உலா தான் முதல் உலா அப்படின்னு சொல்லுவாங்க. அது சேரமான் பெருமாள் நாயனார் எழுதுனது. அடுத்தது சின்னச்சீரா என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ பனு அகமது மரைக்காயர்.